ஓ சுவாமியே சரணமையப்பா. சித்திரை விஷு பண்டிகையை முன்னிட்டு சபரிமலை ஐயப்பன் கோவிலில் வருடந்தோறும் நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி சித்திரை விஷு பண்டிகை வரும் ஏப்ரல் 14ஆம் தேதி கொண்டாடப்பட இருக்கிறது. இதை முன்னிட்டு வரும் ஏப்ரல் 10ஆம் தேதி மாலை 5 மணிக்கு சபரிமலை கோயில் நடை திறக்கப்பட இருக்கிறது. தந்திரி கண்டார் மகேஷ் மோகனார் முன்னிலையில் மேல்சாந்தி மகேஷ் நம்பூதிரி நடையை திறப்பார். நடையை திறந்த அன்று வேறு சிறப்பு பூஜைகள் எதுவும் நடைபெறாது. மறுநாள் ஏப்ரல் 11ஆம் தேதி அதிகாலை 5 மணிக்கு நடை திறக்கப்பட்டு கணபதி ஹோமம், உஷபூஜை உள்பட வழக்கமான பூஜைகளுடன் படிபூஜை உள்பட சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அன்று முதல் நெய் அபிஷேகமும் தொடங்கும். வரும் ஏப்ரல் 14ஆம் தேதி பிரசித்தி பெற்ற விசு கனி தரிசனம் நடைபெறுகிறது. அன்று அதிகாலை 3 மணிக்கு நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் தொடங்கும். காலை முதல் பக்தர்கள் விசு கனி தரிசனம் செய்யலாம். தரிசனத்திற்கு வரும் பக்தர்களுக்கு தந்திரி, மேல்சாந்தி ஆகியோர் நாணயங்களை வழங்குவார்கள். வரும் 18ஆம் தேதி வரை கோயில் நடை திறந்திருக்கும். அன்று இரவு 10 மணிக்கு சபரிமலை கோவில் நடை சாத்தப்படும். சித்திரை விசு சிறப்பு பூஜைகளை முன்னிட்டு திருவனந்தபுரம், செங்கனூர், பத்தனம்திட்டா, கோட்டாரக்கரை, எரிமேலி, புனலூர் ஆகிய உள்பட கேரளாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பம்பைக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. தரிசனத்திற்கான ஆன்லைன் முன்பதிவுகள் தொடங்கிவிட்டது. ஓ சுவாமியே சரணமையப்பா.
தேனபிஷேகம் காணிப்பொன்னும்.